பிரதோஷ நாள்ல இன்றைய தினம் நட்சத்திரங்களை பத்தி ஒரு சின்ன தொகுப்பு. நம்ம எல்லாரும் ஒவ்வொரு நட்சத்திரத்துல பிறந்திருப்போம். மொத்த நட்சத்திரங்கள் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள். இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள்ல ரெண்டு நட்சத்திரங்கள் சுவாமிக்கு உரியது. ஒரு நட்சத்திரம் திருவோணம், இன்னொன்னு திருவாதிரை. இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள்லயே ரெண்டு நட்சத்திரத்துக்கு தான் முன்னாடி திரு அப்படிங்கிறது வரும். பெரிய பெரிய திவ்ய தேசங்கள், பாடல் பெற்ற தேசங்களுக்கெல்லாம் திரு அப்படின்னு பேரு. திருவரங்கம், திருவெள்ளரை, இது மாதிரி எல்லா ஊருக்கும் திரு அப்படின்னு வரும். திரு ஆனைக்கா. அதே மாதிரி நம்மளாம் அடிக்கடி சொல்லுவோம், உறையூர் போவோம். உறையூருக்கு என்ன பேரு தெரியுமா? உறையூருக்கு வந்து திருக்கோலியூர் அப்படின்னு பேரு. அந்த ஊர்ல இருக்க சுவாமி பேரு என்ன தெரியுமா? பஞ்சவர்ண சுவாமின்னு பேரு. எல்லாம் பக்கத்துல இருக்கிறதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கணும். டிவியும் சினிமாவுமே பார்த்துட்டு இருக்க கூடாது. இருக்க சுவாமிக்கு பஞ்சவர்ண சுவாமின்னு பேரு. நல்லா ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் வளர்ந்த சேவல் பாருங்க. சேவல் தோகையில வந்து மஞ்சள் கலர் இருக்கும், சிகப்பு கலர் இருக்கும், மெரூன் கலர் இருக்கும், அரக்கை கலர் இருக்கும். அஞ்சு விதமான கலர் ஒரு சேவல் உடம்புல இருக்கும். அந்த சேவல் போய் அந்த சுவாமியை வழிபாடு பண்ணுனதான். அதனால அந்த சுவாமிக்கு பஞ்சவர்ண சுவாமி, அஞ்சு கலர் சேர்ந்தா பஞ்சம்னு அர்த்தம். சோ அந்த சுவாமிக்கு பஞ்சவர்ண சுவாமின்னு பேரு. சேவல் போய் பூஜை பண்ணதுனால அந்த ஊருக்கு திருக்கோளியூர் பேரு. இந்த மாதிரி திரு அப்படின்னு சேர்ந்தாவே அதெல்லாம் பாடல் பெற்ற கோவில்கள். சோ அந்த வகையில இந்த ரெண்டு நட்சத்திரங்களுக்கு மட்டும் திரு அப்படின்னு வரும். திருவோண நட்சத்திரம் பெருமாள் பிறந்த நட்சத்திரம். திருவோண நட்சத்திரம் வந்து ரொம்ப ஜிலு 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 ஜிலுன்னு இருக்குமா, குளுமையா இருக்குமா. அதனாலதான் பெருமாளுக்கு வந்து என்ன பண்றோம், துளசி நிறைய கொடுக்குறோம். துளசிக்கு வந்து காரம் ஜாஸ்தி. குழந்தைங்களாம் சளி பிடிச்சுன்னா துளசியை கசக்கி வாயில ஊத்துனா சளி சரியா போயிடும். இப்ப துளசிக்கு வந்து காரம் ஜாஸ்தி, ஹீட்டு ஜாஸ்தி. அதனாலதான் பெருமாளுக்கு துளசியை சமர்ப்பணம் பண்றோம். சோ நம்ம சுவாமி பாருங்க, திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்திருக்காரு. திருவாதிரை நட்சத்திரம் ரொம்ப ஹீட்டான நட்சத்திரம். அதான் குடங்குடமா தண்ணி ஊத்தி அபிஷேகம் பண்ணிக்கிட்டே இருக்கும். அதுக்காக தான் அவருக்கு வில்வம் சமர்ப்பணம் பண்றோம். வில்வம் வந்து ரொம்ப குளிர்ச்சி. வில்வம் ஒரு நாள் எவ்வளவு வில்வத்தை எடுத்து தலைக்கடியில வச்சு படுத்தாக்க மறுநாள் காலையில ஃபுல்லா கோல்ட் ஆயிடும். இப்ப வில்வத்துக்கு அவ்வளவு தன்மை, குளிர்ச்சியான ஒரு சிலை வில்வ பத்திரம். அதனாலதான் சுவாமிக்கு வந்து வில்வம் பயன்படுத்துறோம். இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள்ல இந்த ரெண்டு நட்சத்திரத்துக்கு மட்டும் திரு அப்படின்னு வரும். அதுல இன்றைய தினம் பூச நட்சத்திரம். அக்கா மலர்விழி அக்கா பிறந்த நட்சத்திரம் இன்னைக்கு கரெக்டா கிரகப்பிரவேசம் வச்சிருக்கிறாங்க. நிறைய செல்வமா சேரும் இன்னைக்கு. அது போல இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள ரெண்டு நட்சத்திரங்கள் மட்டும் திருன்னு வருமா.
ஒரு முறை பெருமாளுக்கு நிறைய நகைகள் ஆபரணங்கள்லாம் போட்டிருந்தாங்களாம். தலையில வந்து பெரிய வைர கிரீடம் வச்சிருந்தாங்களாம். மார்புல வந்து நிறைய மரகதக்கல் பதிச்ச பதக்கம் வச்சிருந்தாங்களாம். அப்படியே ஒரு ஒரு நகையா அட்டிகை எல்லாம் போட்டு காலில் பாத்தீங்கன்னா ஒரு தக தகன் மின்றா மாதிரி கல் வச்சு ஒரு ரெண்டு பாதம் பெருமாளுக்கு வச்சிருந்தாங்களாம். அலங்காரம் எல்லாம் முடிஞ்சதா. செத்த நேரம் பூஜை ஆகிற வரைக்கும் திரை போட்டிருந்தாங்களாம். இந்த திரை போட்டிருக்கும் பொழுது இந்த தலையில இருக்க கிரீடம் சும்மா இருக்க மாட்டேன்னு போயிடுச்சான். அது என்ன பண்ணுச்சா, கீழே குனிஞ்சு பார்த்து இந்த காலில் ஒரு நகை இருக்கு இல்லையா, அந்த நகையை பார்த்து, நீ வெள்ளை கலர்ல எவ்வளவு கல் வச்சாலும் காலில் கிடக்குற, நான் பாரு தலையில போய் ஜொலிச்சிட்டு இருக்கேன், இப்ப நீ கீழே தான், உனக்கு மதிப்பு கம்மி தான். சோ அந்த காலில் இருக்க நகைக்கு ஒரே மனசு கஷ்டம். நேரா பெருமாள்கிட்ட போய், சுவாமி இந்த மாதிரி என்னை சொல்லுதுன்னு கூ கொலைன்னு அழுதுச்சான். ஓ அப்படி சொல்லிட்டானா, சரி நான் உனக்கு ரூபாய சொல்றேன் சொல்லிட்டு, இன்றைய தினத்திலிருந்து என்னை யாரு பார்க்க வந்தாலும் முத என் பாதத்தை சேவிக்கணும், அப்புறம்தான் மேல சிரசை சேவிக்கணும் அப்படின்னு சொல்லி ரூபாயம் கொடுத்தாராம். இப்ப பல கோடிக்கணக்கான கிரீடம் பதக்கம் வாங்கி பெருமாளுக்கு சாத்தினாலும் எல்லாரும் முதல்ல பாதத்தை தான் சேவிக்கணும் அப்படின்னு சம்பிரதாயம். அதனாலதான் ஸ்ரீரங்கம் போகும்போது பாத தரிசனம் மட்டும் வச்சிருப்பாங்க. இதை பார்த்துட்டு வந்தாலே பெருமாள் சேவிச்ச பலன் கிடைக்கும். இது சம்பிரதாயம். அது போல நம்ம சுவாமியை தரிசனம் பண்ணுனா சிரசுல இருந்து தரிசனம் பண்ணணுமா. ஒரு முத நேரா முகத்தை பாத்துடணுமா, நான் தான் வந்திருக்கேன் பாத்துக்கன்னு ஒரு ஐடென்டிபிகேஷன் கொடுத்துடணும். அப்பதான் இவரு சந்தோஷப்படுவாராம். அதே மாதிரி நடராஜரை பார்த்தாக்கா முகத்துல இருந்து தேகம் வரைக்கும் கையை காலு அபய கஸ்தம் ஜடாமுடி எல்லாம் பார்த்துட்டு கடைசியா கால் விரல் நுனிய பார்க்கணுமா. அதுக்கு பேர் என்ன? விரல் நுனிக்கு பேர் என்ன? குஞ்சித பாதம். எல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கணும். அடுத்த பிரதோஷத்துக்கு கேட்டா சொல்லணும். இல்லைன்னா வேற ஊருக்கு போனா அங்க இருக்கவங்க எல்லாம் சொல்லணும். நீங்க எங்க ஊர் ஐயர் இப்படிலாம் டெய்லி சொல்லிக்கிட்டே இருக்காரு, அப்போ உங்களுக்கு மதிப்பு கூடும். ஏதாவது டவுட்னா அக்கா உடனே கூப்பிட்டு கேட்பாங்க, ஏக்கா மலர்விழி அக்கா என்னக்கா பண்ணுறத கேட்டா ஃபோன் பண்ணி கேட்பாங்க. சோ அப்போ இந்த விஷயங்கள்லாம் வாங்கி காதுல வச்சுக்கணும், எங்க வாங்கி இங்க விட்டுறக்கூடாது. அப்ப நடராஜருடைய கால் பாத நுனிக்கு குஞ்சித பாதம். அப்ப நடராஜரை ஃபுல்லா தரிசனம் பண்ணி கடைசியாதான் அந்த விரல் நுனிய தரிசனம் பண்ணணுமா. இப்ப பெருமாளுக்கும் சுவாமிக்கும் எவ்வளவு வேற்றுமை பாருங்க. அவரை பாதத்திலிருந்து சேவிக்கணும், சிரசிலிருந்து சேவிக்கணும். இவங்க ரெண்டு பேர்த்துக்குமே திரு அப்படிங்கிற நட்சத்திரம் உண்டு. சோ அந்த வகையில இன்றைய தினம் பெருமாளை போய் எப்ப பார்த்தாலும் பாதத்திலிருந்து சேவிங்க, சுவாமியை எப்ப பார்த்தாலும் முகத்திலிருந்து தரிசனம் பண்ணுங்க. அப்ப முழுமையான பலன் அப்படிங்கிறாங்க. சுவாமியை நல்லா பிரார்த்தனை பண்ணுங்க. ஹர பார்வதேவதையே.
டெய்லி பத்து வச்சு பாருங்க, அப்புறம் வருமானம்.